தினகரன் பத்திரிகையில் கருணாவும் பிள்ளையானும் மீண்டும் இணைந்தனர், புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலும் கைச்சாத்து என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையும், கருணா பிள்ளையான் மீளிணைவு புரிந்துணர்வு உடன்பாடும் கைச்சாத்து என்பதாக வீரகேசரி பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் இடம்பிடித்திருக்கின்றன. மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற புதிய கூட்டணியில் கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் ஆகியோர் இணைந்து கொண்டதோடு அதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கையும் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு இருக்கின்ற ஹோட்டல் ஒன்றில் நேற்றைய தினம் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வு இடம்பெற்றதான செய்திகள் இருப்பதை காணலாம். பாராளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவை தொடர்ந்து உள்ளூராட்சி தேர்தலில் களமிறங்குவதற்காக புதிய முயற்சி ஒன்றை பிள்ளையான் மேற்கொண்ட நிலையில் அவர் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் கூட்டமைப்பை உருவாக்கியிருந்தார். அதில் பிள்ளையான் தலைமையிலான tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினரும் இணைந்து கொண்டிருந்த நிலையில் அதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கை கடந்த 15ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் இணைந்து அந்த தரப்பின் கூட்டிணைந்து போட்டியிடும் நிலையில் அக்கூட்டமைப்பில் கருணாவை இணைக்கும் பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு கருணா தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சி என்பவற்றுக்கிடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று தினம் கைச்சாத்தானது. அடுத்து அதனைத் தொடர்ந்து பிரிந்திருந்த கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோர் மீண்டும் இணைந்திருக்கிறார்கள் என்பதும் முக்கியமான செய்தி. போது கருணாமான் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இன்றைய தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகள். வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. கிழக்கு மாகாண சபையை கைப்பற்றுவதுதான் இலக்கு, கருணா அம்மான் கூறுகிறார் என்பதாக அந்த செய்திக்கு வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. போலி தேசியவாதிகள் எமது மக்களை தவறாக வழிநடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, கிழக்கு மாகாண சபையை கைப்பற்றுவதுதான் எமது பிரதான இலக்காகும் என்று கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்கள் நேற்று தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். நாங்கள் ஆயுத ரீதியான போராட்டத்திலிருந்து எதற்காக ஜனநாயக வழிக்கு திரும்பினோமோ அந்த இலக்கை அடைவதற்காகவே மீண்டும் இணைந்திருக்கின்றோம். வடக்கு மாகாண மக்கள் tamil தேசிய கூட்டமைப்பை நிராகரித்து விட்டார்கள், அவர்களை எதிரிகளாகவே பார்க்கிறார்கள். அவ்வாறான நிலையில் கிழக்கு மாகாணத்தில் போலி தேசியவாதிகளுக்கு இடமளிக்க முடியாது, அவர்களை அகற்ற வேண்டும், அவர்களின் செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில் கிழக்கு மாகாண மக்கள் பல விடயங்களில் தெளிவுற வேண்டியிருக்கிறது. அதற்காக எமது பயணமானது முடிவற்றதாக தொடர்ச்சியானதாக இருக்கும். நாம் வரலாற்றை படைத்தவர்கள், நாம் வரலாற்றை மாற்றியமைத்தவர்கள். ஆகவே எம் முன்னிலையில் வந்து நின்று தேசியம் பேசுவதற்கு எவருக்கும் அருகதை இல்லை என்பதாக நேற்று தினம் கருணா அம்மான் அவர்கள் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையின் பின்னர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.